ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூரில் மஞ்சள் வணிக வளாகத்துக்கு நியர்பையில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. வடக்கு மற்றும் மேற்கு பார்த்த கார்னர் சைட் இது. 26க்கு 36 சைஸ் லேண்ட் ஏரியா, 960 ஸ்கொயர் ஃபீட். நல்ல மெயினான ஏரியாக்குள்ளே லொக்கேட் ஆகிருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. இங்கே பர் ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 2200 ரூபாய் சொல்கிறாங்க. இந்த லேண்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. Hello friends, இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த பில்டிங் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மூலக்கவுண்டன் பாளையத்தில்.